Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பர்ந்த கும்ப ராசி கும்ப லக்ன அவிட்டம் மூணு நாலாம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் பன்னெண்டு குடையனுமான சனி ரெண்டாம் இடமான மீனத்தில் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். விரயங்கள் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். சனி பார்வை நாலாம் இடமான ரிஷபம், எட்டாம் இடமான கன்னி, பதினோராம் இடமான தனுசில் விழுகிறது. எனவே சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் ஏற்படலாம். வீடு மனை வாகன விஷயங்களில் கவனமாக இருக்கவும். தாயின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. வம்பு வழக்குகளிலிருந்து விலகி இருப்பது நன்மை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்கவும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கவும். இருட்டிய பின் வண்டிகள் ஓட்டுவதை தவிர்ப்பது நன்மை தரும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் தடைகள் இருக்கலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தாமதங்கள் இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். ரெண்டு பதினொன்று கூடிய குரு அஞ்சாம் இடமான மிதுனத்திலிருந்து ஆறாம் இடமான கடகத்திற்கு அதிச்சார கதியில் உச்சநிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே பண வருவாய் உங்கள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பது கடினம். குரு பார்வை பத்தாம் இடமான விருச்சிகம், பன்னெண்டாம் இடமான மகரம், ரெண்டாம் இடமான மீனத்தில் விழுகிறது. எனவே தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையாகவே இருக்கும். உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். வீட்டில் விருந்தினர் வருகையாலும் கொண்டாட்டங்களாலும் விசேஷங்களாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். மூணு பத்து கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடமான துலாத்திலும் மாத இறுதியில் பத்தாம் இடமான விருச்சிகத்திலும் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் நீங்கள் நினைத்த இலக்கை அடைய முடியும். உத்தியோகம் செய்யும் இடத்திலும் உங்கள் திறமையாலும் கடின உழைப்பாலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும்.
தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் எட்டாம் இடமான கன்னியில் நீச்சமாகவும் நீச்சபங்கம் அடைந்தும் சஞ்சரிக்கிறார். எனவே சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். வீடு மனை வாகன விஷயங்களில் கவனமாக இருக்கவும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலையிலும் கவனம் வைக்கவும். பெண்கள் தங்கள் தேவைகள் பூர்த்தியாக கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைய விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டி இருக்கும். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கம் மிகுந்த மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்வதையோ நடத்துவதையோ தள்ளி போடுவது நன்மை தரும். காதல் வாழ்க்கை கரடு முரடாக இருக்கும். அஞ்சு எட்டு கூடிய புதன் ஒன்பதாம் இடமான துலாத்தில் சஞ்சரிக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மன மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களும் கல்வி கேள்விகளில் மேம்பட்டு நினைத்த இடத்தில் விரும்பிய பாடத்தை படிக்கும் சூழ்நிலை அமையும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு அதற்கான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நேரம். ஆராய்ச்சி கல்வியோ உயர்கல்வியோ வெளிமாநிலத்திலோ வெளிநாட்டிலோ படிக்க விரும்புபவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இப்போது நன்றாக அமையும். ஆறுக்குடைய சந்திரன் பதினோராம் இடமான தனுசில் இருக்க மாதம் பிறக்கிறது. ஏழுக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் எட்டாம் இடமான கன்னியிலும் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் இடமான துலாத்தில் நீச்சமாகிறார். எனவே அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாதம் முழுவதும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை. மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பதும் நன்மையை தரும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடமும் அவ்வாறே நேரடியாக டீல் செய்வது நன்மையை தரும். உங்கள் கும்பராசியில் இருக்கும் ராகுவாலும் ஏழில் இருக்கும் சிம்மகேத்துவாலும் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். இம்முறை ஏழரை சனி மீது குரு பார்வை விழுவதால் உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் சிறிது குறைவாக இருக்க வாய்ப்பு உண்டு.
விநாயகர், துர்க்கை, ஆஞ்சநேயர் வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று.
தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.